ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு டே 17, 17வது நாளுங்க. நம்ம ஆட்டினுடைய உடல்நிலையை பற்றி பார்க்க போகிறோம். இன்றைக்கி ஏதாவது சேஞ்சஸ் ஆகிருக்கா, மாற்றம் அடைஞ்சிருக்கா அதனுடைய உடல் அமைப்பில் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, அது எங்கே கட்டியிருக்கோ அந்த இடத்துக்கு போய் பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே தான் கட்டியிருக்குங்க. இப்போ வந்து எனக்கு தெரிஞ்ச சேஞ்சஸ் என்றைக்குன்னா, கொஞ்சம் அது மடி நல்லாவே இறங்கிட்டு இருக்குங்க. கொஞ்சம் ஆடுறது ஷேப்பில் நல்லாவே தெரியுது. அதோட வயிற்று பகுதியிலேருந்து ஒட்டின மடி வந்து நல்லாவே கீழே இறங்கிருச்சுங்க. இதுக்கு மேலே அதை வந்து கொஞ்சம் திரள்றது தான் அடுத்த வேலை. அதோட ஸ்ட்ரக்சர் வந்து ஃபார்ம் ஆயிடுச்சு, இப்போது நல்லாவே ஃபார்ம் ஆயிடுச்சு. இன்னொன்று என்னென்னா, நான் கவனித்தது என்னென்னா, இந்த காம்பு பகுதி இருக்கு இல்லைங்களா, அது வந்து கொஞ்சம் ஏற்கனவே அதில் சொன்னேன், அது கொஞ்சம் கலர் மாறுற மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி இன்றைக்கும் பார்க்குறேங்க, கொஞ்சம் கலர் வந்து மாறுதுங்க. ப்ளஸ் அதில் இருக்கிற முடி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொட்ட ஆரம்பிக்குதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா முன்ன இருந்த மாதிரி ஒரு அதோட உறுப்பு பகுதியில் முன்ன வந்து முடி ஒட்டிகிட்டு இருக்கும். இப்போ வந்து அது சிலுப்பிட்டு இருக்கிறது தெரியுது. அதாவது 1-2 முடி கொட்டியிருக்கும் போல், அதனால் தனித்தனியாக முடிகள் தெரிய ஆரம்பிக்குது. ஸோ அதுதான் இன்னொரு சேஞ்சஸ். அதோட உறுப்பு பகுதியும் கொஞ்சம் வளர்ந்துட்டே வருது, பக்குவம் அடைஞ்ச ஸ்டேஜுக்கு வந்துட்டு இருக்க மாதிரி வருதுங்க. இப்போ நீங்கள் நல்லா இப்போ கொஞ்சம் ஜூம் பண்ணி காட்டுறேங்க. அதோட கீழ் வயிற்று பகுதி பார்த்திங்கன்னா, இந்த இடத்துல அந்த காம்புக்கு அந்த பக்கம் பாருங்கள், முடி வந்து கொஞ்சம் சிலுப்பிட்டு இருக்க மாதிரி இருக்கும். அடி வயிற்று பகுதி அது வந்து முன்னாடி வந்து வயிற்றோட ஒட்டிகிட்டு இருந்தது, இப்போ வந்து கொஞ்சம் சிலுப்பிட்டு இருக்குது. ஏன் அப்படின்னா கொஞ்சம் கீழ் வயிற்று வந்து இறங்குனதுனால, கீழ் வயிற்று பகுதி வந்து அப்படி இறங்குனதுனால அதில் அடி வயிற்று பகுதியில் இருக்கிற முடியெல்லாம் கொஞ்சம் சிலுப்பிட்டு இருக்குங்க. இப்போ வந்து அதுக்கு ரொம்ப பசிக்குங்க, பயங்கரமாக இந்த டைமில் பசிக்கும். அது வந்து சும்மா நீங்கள் ஊற்றி விட்டிங்கன்னா கூட ஏதாவது மேய்ஞ்சிட்டே தான் இருக்கும். ஏன்னா இது இப்போ இந்த ஸ்டேஜில் இப்போ சாப்பிட்ற அவ்வளவும் வந்து குட்டிக்கு டைரெக்டாக போகும் அப்படிங்கிறதுனால அதுக்கு நிறையா பசி எடுக்குங்க. இந்த சேஞ்சஸ் தாங்க இது வரைக்கும் பார்த்துருக்கு. பாருங்கள், இந்த மாதிரி அகட்டி கால் வச்சுருக்கிறது வந்து அதோட வெயிட் தாங்க முடியாதனால தான் அந்த மாதிரி அகட்டி கால் வைக்கும். குட்டி போடுறதுக்கும் போது கூட இந்த மாதிரி தான் ட்ரை பண்ணும், காலை அகட்டி வச்சு தான் ட்ரை பண்ணும். இப்போ ஏன் அப்படி வச்சுருக்குது அப்படின்னா அதோட வெயிட்டு தாங்க முடியல, அதனால காலை அப்படி அகட்டி வைக்கிதுங்க. இதெல்லாம் நம்ம அதோட நடவடிக்கையிலேருந்து நம்ம புரிஞ்சுக்கணும், ஏன் அப்படி அகட்டி வைக்கிது அதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணுங்க. அப்போ தான் அதோட உணர்வுகளை நம்ம வந்து மதித்து நடக்க முடியும். இப்போ வந்து நான் உங்களுக்கு வந்து அந்த காம்பு பகுதி நல்லா காட்டுறேன். இப்போ பாருங்கள், அந்த ஷேப் இருக்கு இல்லைங்களா, இது வந்து இதுதான் இதுக்கு மேலே வந்து திரண்டு வர்றதுங்க. இப்போ வந்து ஷேப் வந்து கம்ப்ளீட்டாக ஃபார்ம் ஆகிடுச்சுங்க. இதுக்கு மேலே வந்து அது திரளணுங்க, அதுதான் அடுத்த ஸ்டேஜ்.
நெக்ஸ்ட்டு வந்துங்க மேல் பகுதியிலேருந்து பார்க்கும்போது அதோட வால் பகுதியில் வந்து அந்த குழி ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிருச்சுங்க. இது வந்து குழி ஃபார்ம் ஆகிறது தெரியும். முன்னே வந்து சமமாக இருந்த மாதிரி இருந்துகிட்டு இருந்தது. நான் இது ஃபார்ம் ஆகாத வரைக்கும் வந்து குட்டி போடுறதுக்கான நாள் நெருங்கலைன்னு அர்த்தம்னு சொல்லிட்டு இருந்தேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஃபார்ம் ஆகுதுங்க. இந்த குழி கொஞ்சம் கொஞ்சமாக ஃபார்ம் ஆகுது. இது பார்த்தா தெரியும், லைட்டாக ஃபார்ம் ஆகுதுங்க. இன்னும் நல்லாவே அந்த குழி விழணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டே 17, மறுபடியும் டே 18ல் பார்க்கலாம் என்ன சேஞ்சஸ் ஆகிருக்குன்ட்டு. அது வரைக்கும் இணைஞ்சிருங்க. நானும் உங்களை போலவே ஆசையாக இருக்கேன், அது எப்படி குட்டி போடும், என்றைக்கு போடும் அப்படிங்கிறத மாதிரி. மறுபடியும் நாளைக்கு பார்ப்போம். பை.